Agananuru padal. குறிஞ்சி பிரிவிடை ஆற்றியிருத்தல் திணை குறிஞ்சி. துறை களவுக் காலத்துப் பிரிந்து வந்த தலைமகற்குத் தோழி சொல்லியது. பாடியவர்: மதுரை நக்கீரனார். பாடப்பட்டவர்: தலைமகன். நன்னந்தலை காணுத் ஆழி அஞ்சி இனம் தலை தரூஉம் எரு கிளர் முன்பின் வரி நிமிரு ஆர்க்கும் வாய் புகுக் கடாத்து பொறி நுதற் பொலிந்த வயக்களிற்று ஒருதல் இரும் பிணர் தடக்கையின் எமுறத் தழுவ கடுஞ்சூழ் மடப்பிடி நடுங்கும் சாரல் தேம் பிழி நறவென் குறவர் முன்றில் முந்தூழ் ஆய் மலர் உதிர காந்தள் நீடு இதழ் நெடுந் துடுப்பு ஒசிய கண் வாடை தூக்கும் வருபனி அற்சிரம் நம்மில் புலம்பின் தம் ஊர்த் தமியர் என் ஆகுவர் கொல் அளியர்தாம் என எம்விட்டு அகன்ற சில் நாள் சிறிதும் உள்ளியும் அறிதிரோ ஓங்குமலை நாட. உலகுடன் திரிதரும் பலர் புகழ் நல் இசை வாய்மொழிக் கபிலன் சூழ சேய் நின்று செழுஞ் செந் நெல்லின் விளைகதிர் கொண்டு தடந்தாழ் ஆம்பல் மலரொடு கூட்டி யாண்டு பல கழிய வேண்டு வயிர் பிழையாது ஆள் இடூஉக் கடந்து வாள் அமரு உழக்கி ஏந்துகோட்டு யானை வேந்தர் ஓட்டிய கடும் பரி புரவிக்கை வன் பாறு தீம் பெரும் பைஞ் சுனை பூத்த தேம் கமழ் புது மலர் நாறும் இவள் நுதலே. பரந்த காட்டில் ஆண் சிங்கம் ஒன்றுக்கு பயந்து தன் கூட்டத்தை வழி நடத்திச் செல்லும் வலிமையான யானை வரிகளையுடைய தேனீக்கள் மொய்க்கும் மதநீரை உடையது. புள்ளிகளையுடைய நெற்றியை உடைய ஆண் யானை பெரிய தும்பிக்கையினால் நன்கு தழுவிக் கொள்ள, கடுமையான கருவுற்ற பெண் யானை நடுங்கும் மலைச்சாரலில் தேன் பிழிந்த சாராயத்தை உடைய குறவர்களின் முற்றத்தில் இளைய பூக்கள் உதிர காந்தள் மலரின் நீண்ட இதழ்கள் ஒடிய வாடைக்காற்று வீசும் குளிர் காலமான அற்சிரகாலத்தில் நம் வீட்டில் தனிமையில் இருக்கும் அவர் தம் ஊரில் எப்படி இருப்பாரோ? எங்களை விட்டு பிரிந்து சென்ற சில நாட்களிலே எங்களை நினைத்துப் பார்க்கிறீர்களா உயர்ந்த மலை நாட்டவனே? உலகம் புகழும் நல்லிசை வாய்மொழியுடைய கபிலன் சூழ தூரத்தில் செழிப்பான நெல் வயலில் விளைந்த கதிர்களைக் கொய்து பெரிய ஆம்பல் மலர்களோடு சேர்த்து பல வருடங்கள் ஆகியும் தவறாமல் தன் வீரத்தால் பகைவர்களை வென்று போர்க்களத்தில் வாள் கொண்டு போரிட்டு உயர்ந்த கொம்புகளை உடைய யானை படைகளை உடைய அரசர்களை வென்ற குதிரைப்படை வீரனும் வள்ளலுமான பாரியின் இனிய பெரிய சுனையில் பூத்த தேன் கமழும் புது மலரின் நறுமணம் வீசும் இவளுடைய நெற்றி எப்படி இருக்கிறதென்று நினைக்கிறீர்களா?
பாரி வள்ளலின் மலையகக் காட்சியை விவரிக்கும் பாடல் இது. யானைகள் சூழ்ந்த மலைப் பாதையில் குறவர் தேன் எடுக்கிறார்கள். காந்தள் மலர்கள் வாடை காற்றில் உதிர்கின்றன. தலைவன் பிரிவால் வாடும் தலைவி, கபிலர் பாரியை புகழ்ந்து பாடியதை நினைவுகூர்ந்து, பிரிந்து சென்ற தலைவர் எப்படி இருப்பாரோ என வருந்துகிறாள். வயல்களில் நெல் அறுவடை நடக்கிறது. ஆம்பல் மலர்கள் பூத்துக் குலுங்குகின்றன. பாரியின் கொடைத்திறன், போர் வெற்றிகளை எல்லாம் தலைவி நினைத்துப் பார்க்கிறாள். தலைவனின் பிரிவு துயரை இயற்கை சூழலுடன் இணைத்து புலம்புகிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.